ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். செந்தமிழ் பாட்டு என்ற படத்திலிருந்து ஒரு பாடல். சின்ன சின்ன தூறல் என்ன, என்னை கொஞ்சும் சாரல் என்ன, சிந்த சிந்த ஆவல் பின்ன நெஞ்சில் பொங்கும் பாடல் என்ன. சின்ன சின்ன தூறல் என்ன, என்னை கொஞ்சும் சாரல் என்ன, சிந்த சிந்த ஆவல் பின்ன நெஞ்சில் கொஞ்சும் பாடல் என்ன. சின்ன சின்ன உனது தூறலும் இனிய சாரலும் தீண்டும் தேகம் சிலிர்க்குதம்மா. நனைந்த பொழுதிலும் குளிர்ந்த மனதினில் ஏதோ ஆசை துளிருதம்மா. மனித ஜாதியும் பசியும் தாகமும் உன்னால் இன்று தீரும் அம்மா. வாரி தந்த வள்ளல் என்று பாரில் உன்னை சொல்வதுண்டு. இனமும் குலமும் இருக்கும் உலகில் அனைவரும் இங்கு சரிசமம் என உணர்த்திடும் அழையே. சின்ன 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 தூறல் என்ன, கண்ணில் கொஞ்சம் சாரல் என்ன, சிந்த சிந்த ஆவல் பின்ன நெஞ்சில் பொங்கும் பாடல் என்ன. சின்ன சின்ன. மழைக்கு யாவரும் தவிக்கும் நாட்களில் நீயோ இங்கே வருவதில்லை. வெடித்த பூமியும் மானம் பார்க்கையில் நீயோ கண்ணில் தெரிவதில்லை. உனது சேதியை பொழியும் தேதியை முன்னால் இங்கே யார் அறிவார்? நஞ்சை மண்ணும் புஞ்சை மண்ணும் நீயும் வந்தால் பொன்னாய் மின்னும். உனது பெருமை உலகம் அறிய மிடியெனும் இசை முழங்கிட வரும் மழையெனும் மகளே. சின்ன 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 தூறல் என்ன, என்னை கொஞ்சும் சாரல் என்ன, சிந்த சிந்த ஆவல் பின்ன நெஞ்சில் பொங்கும் பாடல் என்ன. சின்ன சின்ன. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.